வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங் பேசுகிறேன். இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tata Ace Tata Ace பாடி கட்டுறதுல எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு உணர்த்துறது தான் இந்த வீடியோ தர. இந்த வண்டியை வந்து குறை சொல்வதற்காக இந்த வீடியோ நான் பண்ணல. இந்த வண்டியை குறை சொல்வதற்கு எனக்கே தகுதி இல்லை. ஏன்னா அந்த வண்டியை வந்து அவ்வளோ கோயிலாக வச்சிருக்கிறாரு. அப்படி கோயிலாக வச்சுருந்த வண்டி அவருடைய அனுமதி இல்லாமல் நான் உங்களுக்கு காட்டுறேன், இருந்தாலும் பார்த்துங்க. அதாவது இந்த வண்டி எடுத்து இரண்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் முதலிருந்தே வந்துட்டு இந்த தொட்டி போடுற நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக பிளைவுட்லாம் வந்து போயிடுச்சு. பிளைவுட் மாற்றுறதுக்காக தான் வந்தார். வந்தோடனே பார்த்தோன்னே, ஆனால் நம்ம ஒரு புது வண்டி பாடி கட்டியிருந்தோம். அந்த வண்டியை பார்த்தோன்னே, ஆனால் இந்த மாதிரி பண்ணிடுங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை தான் பேசினார். சிங்கிள் டச் தான். நான் ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். நான் கூட நிறையா நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ அப்படின்னு நினச்சேன். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஆன்மீகவாதியாக இருக்கார். உண்மையிலே சூப்பரு. அதுபோல் நீங்களும் இது மாதிரி இரண்டு வருஷம் கழிச்சுட்டு முதல்ல இருந்தே அப்படின்னா, அதாவது தொட்டி போடுறதுக்கு இன்றைக்கி விலையை வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா வரை வரும். அறுபதாயிரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புது வண்டி எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த புது வண்டியோட தொட்டியோட விலை வந்து பதினஞ்சாயிரம் ரூபா வந்து கழிச்சுட்டு மிச்ச ரூபாயை நாங்கள் கையில் வாங்கிக்கிடுவோம். இது வந்து இன்னைக்கு நடப்பு. அப்புறம் குறைச்சி கூட்டி வாங்குறது அது அவங்கவுங்க இஷ்டம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இன்றைக்கி விலைக்கே அறுபதாயிரம் அப்படின்னு இரண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு தொட்டி போட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டி மொத்தம் பெயிண்ட் அடித்து அதை அடித்து இது அடிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபாய் இருந்தால் தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணவே முடியும், எஃப்சி எடுக்கவே முடியும். அப்படின்ற சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டீங்கன்னா நீங்கள் அதிலேருந்து எப்படி காத்துக்கொள்வீங்க? அதனால நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முதல் ஸ்டெப்பே வந்து சரியாக வைக்கணும். அதில் வந்து நிதானமும் பொறுமையும் இருக்கணும். இப்போ என்கிட்ட வந்து தொட்டி போடணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் அஞ்சு நாளில் கட்டித்தரேன், மூணு நாளில் கட்டித்தரேன் அப்படிலாம் சொல்ல முடியும். அதே மாதிரி செஞ்சும் தர முடியும். என்னால் வந்து ஒரு தொட்டியை மூணு நாளில் வந்து போட்டு தர முடியும். அப்படி நான் ஒரு தொட்டியை மூணு நாளில் நான் போட்டு கொடுத்தேன்னா, நான் உங்களுக்கு காசுக்காக மாரடிக்கிற ஒரு மனுஷனாக இருப்பேன். ஆனால் உண்மையிலே தொழிலை நேசித்து செய்யக்கூடிய மனுஷனாக இருக்க மாட்டேன். ஏன்னா தொழிலை நேசித்து செய்யும் போது தான் அந்த தொழிலுடைய அமைப்பு வந்து மிக அருமையாக இருக்கும். அதாவது ஒரு வண்டியோட முகம் எப்படி இருக்குது, அந்த முகத்துக்கு ஏற்ற மாதிரி கேரியர் எப்படி இருக்குது, அந்த முகத்துக்கு ஏற்ற மாதிரி உடல்நிலை, அந்த வண்டியோட உடல் எப்படி இருக்குது, அப்படி பார்த்து ஒவ்வொன்றையும் வந்து படித்து செஞ்சவன் தான் வந்துட்டு பாடி பில்டர் ஆக முடியும். அதாவது உங்களுக்கு பாடி பில்டிங் அப்படின்னோடனே எல்லாத்துக்கும் ஈஸியாக தெரியும். ஆனால் வந்து எப்படின்னா அதை முறைப்படி செய்யணும் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பின்பகுதியில் அந்த வீல் பேஜு, அந்த வீல் பேஜை வச்சு தான் அந்த தொட்டியோட நீளத்தையே வந்து கணக்கிடணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியே வந்து தொட்டி போடுது. நான் எங்கள் அப்பா காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தொட்டியெல்லாம் இருக்காது. நாங்கள் மரபாடி கட்டும் போது அந்த வீல் பேஜ், அதாவது அந்த பின்னாடி உள்ள டயர் வந்துட்டு லோடு அமுங்கும் போது அந்த ஸ்ப்ரிங் பிளேட்டில் அந்த ஜாக்கில் வந்து பின்னாடி வாங்கும். அப்போ அந்த வீல் வந்து பின்னாடி வந்து மேலே வந்து அந்த கட்டையில் உரசிடாத வண்ணம் தான் நாங்கள் அந்த கட்டையெல்லாம் வந்து எரெக்ஷன் பண்ணுவோம் அந்த லாரியில். அந்த மாதிரி basic form number twenty two body building வேலை, அதாவது மோட்டார் பாடி பில்டிங் ஒர்க் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற படிப்புகள் இருக்கணும். இன்றைக்கி அப்படிலாம் இல்லைங்க. ஒரு கம்பெனியில் போய் சேர வேண்டியது, அங்கே உள்ள ரெப்ரசன்டேட்டிவை பழகிக்கிட்டு அவங்களுக்கு நல்லது கெட்டதை செஞ்சிட்டோம்னாலே வேலை முடிஞ்சிச்சு. அவர் வந்து ஒரு பெரிய பாடி பில்டராக இருப்பார். கேட்டால் நாங்கள் பெரிய பெரிய தொழில்நுட்பவாதி வச்சுருக்கிறோம், நான் வந்து அமெரிக்காவில் போய் பழகிட்டு வந்தேன் வேலை அப்படின்லாம் வந்து டீல் விடுவார். என்கிட்ட இப்படித்தான் ஒரு சுல்லா வந்துட்டு பயங்கரமாக மிக் வெல்டிங்கிலே ஊறிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நான் என்னத்தடா ஊறுனா அப்படின்னு சொல்லி உத்து பார்த்தா எங்கள் அண்ணங்கிட்ட எடுபடியாக இருந்து டீ வாங்க போனோம்னா தப்புன்னு அடிச்சு விட்டாரு. ஏன்னா அவன் அந்த வேலையும் ஒழுங்காக செய்யலை. சரிங்களா? அவன்லாம் வந்துட்டு இன்றைக்கி வந்து பாடி பில்டிங் ஆகிட்டான். அதனால் இந்த பாடி பில்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஃபுல்லாக வந்துட்டு இந்த புதுசு புதுசாக கொஞ்சம் பணம் இருந்தால் போதும், வந்துட்டு கொஞ்ச நாள் ஆடுவாங்க, ஆடிட்டு கொஞ்ச நாள்லேயே போயிடுவாங்க. அதாவது நான் அவங்கள குறை சொல்கிறதுக்காக வரல. இந்த ஆடிட்டு போகக்கூடிய காலத்தில் எத்தனையோ மோட்டார் எடுக்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது கிராமங்கள்லேருந்து வந்து ஒரு வண்டி எடுத்து நம்மளும் ஒரு மனுஷனாகணும், இந்த சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும், நம்ம ஒரு வெறித்தனமாக வாழணும். நம்ம பார்த்தீங்கன்னா யாரையுமே உத்து பார்க்க மாட்டோம். ஆனால் நம்மளை உலகமே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படா அவன் விழுவான், எப்படா இது பண்ணுவான் அப்படின்ட்டு இருப்பான். அவன் நம்மளுக்கு ஒரு நொட்டாங்கையில் கூட எச்ச ஓட்டியிருக்க மாட்டான், எச்ச கையில் கூட ஈ ஓட்டியிருக்க மாட்டான். அவன் பார்த்து நம்ம சொல்லுவான், இவங்க ஆடின ஆட்டத்துக்கு தேவைதான்பா அப்படின்னா. டேய் நாங்கள் என்ன டிஸ்கோ டான்ஸ் ஆட ஆடணும், என்னடா ஒரு வேலை பார்த்து பொழைச்சி பொழைக்கலான்னு பார்த்தா அதுக்கே எத்தனை போட்டி. அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, திருடனுக்கு வந்து ஒரே எதிரி போலீஸ் மட்டும்தான். நம்மளை மாதிரி தனித்தொழில் பண்ணுறவனுக்கு முதல் எதிரியே கவர்மெண்ட்டு. ரெண்டாவது அக்கம் பக்கத்தில் எவன் எவன் என்னென்ன செய்வான்னு தெரியாது. நீங்கள் இப்போ ஒரு சின்ன ஒரு இட்லி கடை வச்சுருந்தீங்கன்னா அந்த இட்லி கடை நல்லா ஓடுச்சுன்னா பிடுங்கி விட்டு அதே ஜெராக்ஸில் இட்லி கடை வச்சுருவான். இங்கே மதுரையிலே நடக்குதுங்க. ஒருத்தர் சிக்கன் கடை வச்சு கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தார். அதை பார்த்துட்டு அதை அப்படியே பிடுங்கி நகட்டி விட்டுட்டு இவனுங்க ஃபோட்டோ எடுத்தோம்னா ஏழு வித்தியாசம் கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு அவர் எந்த மாதிரி உருண்டை வைப்பார், அவர் எந்த மாதிரி வட்டை வைப்பார், அவர் எந்த மாதிரி ஸ்டைல் பண்ணுவார்னு அத்தனையும் செஞ்சுட்டாங்க. அந்த மாதிரி போட்டியும் போராமையும் நிறைஞ்ச உலகத்தில் நம்ம ஒரு வண்டி எடுத்து அந்த வண்டி மூலமாக ஒரு கௌரவமான வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு வர்ற இளைஞர்களை நோக்கி இந்த அன்னன்னைக்கு முளைக்கக்கூடிய காளான்கள் இருக்காங்க பாருங்க. அதாவது களைகள் வேற, இவங்கெல்லாம் வேற. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா களைகளாக முளைப்பாங்க. முளைச்சிக்கிட்டு இந்த அதாவது நல்ல பாடி பில்டர் சின்ன பிள்ளையிலேருந்து வேலை பழகி அந்த வேலையோட முறைமை எல்லாமே தெரிஞ்சு வந்து செய்கிறவனை இவனுங்க ஊட பூந்து இவனுங்க வந்து ட்ரிபிள் கேம் விளையாடுவாங்க. அந்த ட்ரிபிள் கேமில் தான் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு வண்டி எடுத்துட்டீங்க, நாலு இடத்துல விலை விசாரிக்கிறீங்க, விலை நீங்கள் விசாரிக்கவே இல்லை. ஆக மொத்தம் கம்பெனியே வந்து உங்களுக்கு வந்து நாலு இடத்துல கொடுத்துருவாப்புல. எப்பா எவனுக்கு அமைஞ்சாலும் எனக்கு காசு கொடுத்துருங்கடான்னு ஒரு நாலு பாடி பில்டர் கொடுத்துருவாப்புல. அந்த நாலு பாடி பில்டர் உங்கள்கிட்ட பேசும்போது ரேட்டு கண்டிப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் அப்போ அந்த ரேட்டில் விடும் போது அதில் அவருக்கு கமிஷன் போக, இவருக்கு ஒரு கிமிஷன் போக, அதுக்கப்புறம் எதை என்ன இப்போ நீங்களும் ஒரு தொழிலாளி, நானும் ஒரு தொழிலாளி. உங்களுடைய அண்டாவை விற்றா நீங்கள் வந்து பாடி கட்டி கொடுப்பீங்க, வேலை பார்த்து கொடுப்பீங்க அடுத்த கஸ்டமருக்கு. அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் விலையை குறைக்க குறைக்க உங்களுடைய வண்டியை தான் குறைப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு தொழில் செய்கிறதுக்குன்னு சில நேரங்களும் காலங்களும் இருக்குது. இன்றைக்கி ஒரு இட்லி ஊற்றுனா கூட அந்த இட்லி வந்து வேகிறதுக்கான நேரம் கொடுக்கணும். ஒரு சோறு வச்சா கூட சோறு வேகிறதுக்கான நேரம் கொடுக்கணும். அந்த சோறு ஆக வைக்கிறதுக்கான நேரம் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு மட்டி பெயிண்டாக இருந்தாலும் அது காய்வதற்கு சில நேரங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதனால பார்த்தீங்கன்னா மழை மற்ற ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா கொஞ்சம் வண்டி வந்து டிலே தான் ஆகும். அதை நம்ம பொறுமையாக இருந்து எடுத்துகிட்டு போனோம்னா, அதாவது இன்றைக்கி நம்ம ஒரு வீடு கட்டினா கூட, அதாவது நானும் வீடு கட்டுற துறையிலெல்லாம் போயிருக்கிறேன். குறைந்தது ஒரு வீடை தொண்ணூறு நாள்லையும் கட்டலாம், ஆறு மாதத்துலையும் கட்டலாம், ஒரு வருஷத்துலையும் கட்டலாம். ஏன்னா எப்படி ஒரு வருஷம் வெள்ளாமையில் சாப்பிட்ற சாப்பாடு எப்படி ஆரோக்கியமாக இருக்குமோ அது மாதிரி நாள்கள் நீளும்போது அங்கே உள்ள காங்கிரீட்டும் மற்ற பேஸ் மட்டம் எல்லாமே நல்ல செட்டில்மெண்ட்டில் இருக்கும். அது வந்து இன்னும் நாள்கள் வந்து கூட்டி கொடுக்கும். இந்த மாதிரி தாங்க இந்த தொழிலில். அதாவது இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங்கும் அந்த பாடி பில்டிங் ஒர்க்கும் கலந்தே நடக்கணும். இல்லைங்க நான் கடைசியில் அடிப்பேன், அப்படியே பூ மாதிரி ஊதிடுவேன். இந்த கேபினுக்கு பின்னாடி உள்ள பழையெல்லாம் பூ மாதிரி ஊதிடுவேன், ஃபவுண்டேஷன் வந்து பூ மாதிரி ஊதிடுவேன்னா பூ வந்து ஒட்டவே ஒட்டாதுங்க. நல்லா ப்ரெஸ்ஸில் எடுத்து கனமாக அடிக்கும் போதே உங்களுக்கு வந்து சில இடங்களில் ஒட்டாது. நாங்கள் ரெண்டு கோட் அடிப்போம், அப்புறமும் தண்ணி பட்டோன்னே உள்ளேருந்து கருப்பு வெளியே வரும். இத்தனைக்கும் ஒரு வாட்டர் ப்ரைமர் அடிப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபவுண்டேஷனுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த லப்பர் பிளாக் அடிப்போம். இத்தனையும் அடிச்சுமே தண்ணி வந்து இதாகும். இந்த மாதிரிலாம் செய்யும் போது கண்டிப்பாக என்கிட்ட நீங்கள் தொட்டி போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பொறுமையாக இருக்கிறவராக இருங்க. அப்படி இருக்கிறவங்க மட்டும் வாங்க. அதாவது எனக்கு பணக்காரவங்க தயவு செய்து வரவே வேணாம். ஏழை பாழை நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்க வாங்க. வந்தீங்க அப்படின்னா என்னால் முடிஞ்சு நான் கடவுளுக்கு பயந்து உங்களுக்கு அருமையாக தொட்டி போட்டு தர்றேன். நீங்கள் அந்த தொட்டியை வச்சு பால் பாலாக இருக்கும்போது தான், நீங்கள் முன்னேறும் போது தான் உங்கள் முன்னேற்றத்துலேயும் எனக்கு ஒரு பங்கு கிடைக்கும். அதே மாதிரி என்னை பற்றி நீங்கள் பெருமையாக பேசுவீங்க, உங்கள் ச தரப்புலேருந்து எனக்கு வண்டி வேலைக்கு அனுப்புவீங்க. அப்படி எனக்கு வந்து இதுவரை பாடி பில்டிங்லாம் எனக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து சலங்கை ஒலி கமல்ஹாசன் மாதிரி எல்லா வேலையுமே பழகிட்டேன். எங்கள் அப்பா வந்து மர பாடி பில்டர்ஸ், அதாவது மானாமதுரைனா தில்லை, சின்னமனூர்னா கணேசன், மதுரைனா தங்கம்னு பேர் வாங்கின பெருசு தான் எங்கள் அப்பா. அப்படி இருந்ததுனால எனக்கு இந்த மர பாடியெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு நான் பஸ் பாடி பில்டிங்கு அது இதுன்னு சொல்லிட்டு பல வேலைகள் வந்து பழகினேன். சரிங்களா? அப்படி பழகியும் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ என்ன சில பேர்கள் தரக்குறைவாக பேசிட்டானுங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் வந்து வாழ்ந்து காட்டணும். அதில் வந்து வாழ்ந்து காட்டணுன்றது முக்கியம் இல்லை, பணம் சம்பாரிச்சு காட்டணுன்றது முக்கியம் இல்லை. மதுரையிலேயே நம்பர் ஒன் பாடி பில்டர்ஸ் இவன் தான் டாட்டா ஏஸுக்கு அப்படின்னு மக்களை சொல்ல வைக்கணும். அதுதான் என்னுடைய லட்சியம். அதை நோக்கி தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது எனக்கு கர்த்தர் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்காரு, ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்துருக்காரு. அதனால் நான் வந்து ஒரு ரெக்கார்டு படைக்காமல் இருக்க மாட்டேன்.
முதலாளி வணக்கம். தங்கம் பாடி பில்டிங் பாடி கட்ட வந்தீங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து என்ன செய்ய வந்தீங்க? மராமத்து பார்க்குறதுக்கு தானே வந்தீங்க. அப்புறம் எப்படி புல் பாடிக்கு வந்துட்டீங்க?
பிடிச்சிருந்துச்சு.
சரி முதலாளி, எப்படி இருக்குது நம்ம வேலையில் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி முதலாளி, ஏதாவது தங்கம் பாடி பில்டிங்கை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ரொம்ப தரமாக இருக்குது.
ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்களேன்.
குறைகள்லாம் இல்லை. தங்கம் தங்கமாக தான் இருக்குது.
சரி முதலாளி, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
தங்கம் தங்கமாக தான் இருக்குது.
நன்றி.